ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி உங்களுக்கு நான் எதை பற்றின வீடியோ பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு நடுத்தர வர்க்கத்தில் குடும்பத்தில் எப்படி சிக்கனமாக செலவு செய்ய போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது எல்லாமே என்னுடைய அனுபவபூர்வமான சில விஷயங்கள், சரிங்களா? நான் வந்துட்டு எதுலேயும் இது பண்ணணுதோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் என்னுடைய உண்மையான ஓன் அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்லிகிட்டு இருக்கேன் அதிகமாக. அதில் நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் தான் இருந்தாலும் கூட ஒரே ஒரு சம்பளம் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்துமே நான் டெய்லரிங் கிளாஸ் போய் டெய்லரிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய வருமானமும் சேரும்போது எங்களோட குடும்பத்துக்கு வந்துட்டு அது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் குடும்பத்தை சிக்கனமாக நடத்தணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்துட்டு சேமிக்கணும் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறது அப்படின்றது மெயினான விஷயம். அதுக்கு வீட்டில் இருக்கிற லேடிஸ் என்ன முயற்சி பண்ணணுமோ அதை முயற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் அதை சொல்கிறேன். முடியவே முடியாது, ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போக முடியும், என்னால் வீட்டில் வந்துட்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, நிறைய வேலைகள் இருக்குது, என்னால் பார்க்க முடியாது அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்ற இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம என்ன வேலை செய்யலாம், நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத யோசிங்க, சரிங்களா? குடும்பத்தை சிக்கனமாக நடத்துறது அப்படின்னா அது எப்படி அப்படின் போது தேவையான பொருட்களை மட்டும் வாங்குகிறோம், சரிங்களா? ஒரு காய்கறி கூட வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பக்கத்துலேயே கடைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு தேவையான காய்கறியை டெய்லியுமே வாங்கலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சேர்த்து வச்சுருந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் கொஞ்சம் தூரத்து தொலைவில் இருக்கீங்க அப்படின்னா மட்டுமே நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுங்கள். ரெண்டாவது முக்கியமான செலவுகள் அப்படின்னு சொன்னால், முக்கியமான செலவு அப்படின் போது குழந்தைங்களுக்கு படிக்கிறது, உடம்பு சரியில்லாமல் போனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, அந்த மாதிரி இதுதான் ரொம்ப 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 முக்கியமான செலவு. வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகை அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா வீடுகள்லேயுமே இருக்கும். அந்த மாதிரி விருந்தாளிகள் வரும்போது நம்ம வந்து ஒரு சில நல்ல நல்ல இதெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் செலவாகும். அதுக்கு நீங்கள் எப்போவுமே ப்ரிப்பேராக இருந்துக்கணும். ஒரு பட்ஜெட், குடும்ப பட்ஜெட் அப்படின்னு போடும்போதே ஃபஸ்ட்டு செலவு குழந்தைங்களோட படிப்பு செலவு, ரெண்டாவது குடும்பத்துக்கான மாத பட்ஜெட் அப்படின்னு மளிகை பொருள், அந்த மாதிரி இதை மெயின் வாடகைக்கு குடியிருக்கிறவங்களாக இருந்தால் இன்னுமே கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் வீட்டில் இருக்கிற லேடிஸ் நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். அனாவசியமான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. ஒன்று, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க அதை வச்சுருக்காங்க, இவங்க இதை வச்சுருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அது நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்குறீங்க இல்லையா, இந்த தப்பையும் நம்ம செய்யவே கூடாது மெயினாக, சரிங்களா? நீங்கள் சேலை, துணிமணி இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக காசை போடுறதை விட கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு தோடு வாங்கினீங்கன்னா கூட தங்கமாக சேமிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு முதலீடு மட்டுமே, சரிங்களா? அது வந்து செலவோடு சேர்த்திக்கவே சேர்த்திக்காது. அப்புறம் நம்ம குடும்ப பட்ஜெட்டில் மெயினாக மருத்துவமனைக்கு அப்படின்ற செலவு வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்லேயும் சரி, பெரியவங்க இருக்கிற வீட்லேயும் சரி, எதிர்பாராத நேரங்களில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்துட்டு வரும். அதனால் மருத்துவத்துக்குன்ட்டு ஒரு இதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வருமானத்தின் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தை எதுக்கு அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு ஒரு 10,000 ரூபா வாங்கினா அதில் ஒரு 500 ரூபாயாவது எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்ம 9,500 ரூபா தான் சம்பளம் வாங்கியிருக்கோம் அப்படின்ற மனநிலைக்கு நம்ம வரணும், சரிங்களா? அப்படி இருந்தால் தான் எப்போவுமே சிக்கனமாக சேமிக்க முடியுமே தவிர, அதை விட்டுட்டு சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நான் சிக்கனமாக தான் இருக்க சொல்கிறேனே தவிர கஞ்சத்தனமாக இருக்க சொல்லவே இல்லை. உங்களுக்கான விருப்பு வெறுப்புகள் அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு தாராளமாக நிறைவேற்றிக்கலாம். பெரிய லெவலில் காசு செலவு பண்ணி தான் செய்யணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இருக்காது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற லேடிஸ் சிக்கனத்தை செலவு கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாவே அடுத்தடுத்து அது வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே அது வந்து பழக்கத்துக்கு தானாகவே வந்துடும். ஹஸ்பண்டுக்குமே நாம் சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தாராளமாக நாம் அதை புரிய வைக்கலாம். எல்லாமே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கையில் தான் எல்லா விஷயங்களுமே இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிற நம்ம முதல்ல நம்மளை மாற்றிக்குவோம். தேவையான செலவுகளை செய்வோம், தேவையில்லாத செலவு அப்படின்னா அதை தவிர்ப்போம். செலவு செய்கிறத நோட்டில் எழுதி வச்சு பழகுங்க. எழுதி வச்சு பழகும்போது நீங்கள் அடுத்த மாதம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த செலவு நம்ம இதை செஞ்சிருக்க தேவையில்லையோ அப்படின்னு தோணுற செலவுகளை நீங்கள் அதுக்கு அடுத்த தடவை செய்ய மாட்டீங்க. இந்த பழக்கத்தை எல்லாருமே கொண்டுட்டு வாங்க. கொஞ்சமாவது சேமித்து பழகுங்க. நீங்கள் பண்ணும்போது தான் உங்களை பார்த்து உங்களோட குழந்தைகளுக்கும் அந்த ஒரு பழக்கம் வந்துட்டு வரும், சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேமித்து வச்சு இன்றைக்கி எங்களோட குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சு 2 பேர்த்துக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸோடு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய இந்த திட்டமிடல் தான் எங்களுக்கான இந்த சக்ஸஸ்க்கான ஒரு நல்ல காரணமாக இருக்குது. அதனால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் செஞ்ச சக்ஸஸான விஷயத்தை நீங்களும் செஞ்சு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால தான் நான் உங்ககிட்ட இதை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சிக்கனமாக செலவு பண்ண கற்றுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் எப்படி எப்படியெல்லாம் காசை சேமிக்கணும் அப்படின்றத சொல்லித்தரத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.